பல்லு பாக்குறதுக்கு பச்சையா மஞ்சளா இருந்ததுன்னா பல்லுல கரை படிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி பல்லு வெள்ளையா இல்லாட்டி நாலு பேர் இருக்கிறப்போ நம்ம சிரிக்கிறதுக்கும் வெக்கப்படுவோம். அதனால யார்கிட்டயாவது பேசணும்னா கூட கான்பிடன்ஸ் குறைஞ்சு போகுது. ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை நீங்க கூட மஞ்சளா பாசி படிஞ்ச பற்களால கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல சொல்ல போற ரெமடியால உங்களோட மஞ்சள் பச்சை கரை விலகி போறதோட உங்க பற்கள் வெள்ளையா பளபளன்னு மின்ன போகுது. அதே மாதிரி உங்க பற்கள்ல இருக்கிற கேவிட்டி பிரச்சனையும் குறைஞ்சு போகுது. எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எதுக்குன்னா உங்களோட ஒரு லைக் எங்களுக்கு இந்த மாதிரி நல்ல வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நம்ம முதல்ல எடுத்துக்க போறது வெள்ளை பூண்டு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக ஒன்னு இல்லாட்டி ரெண்டு பூண்டு பல்ல எடுத்துக்கிட்டாலே போதும். இதுல இருக்கிற ஆன்டி இன்ஃபிளமேட்டரி உங்க பல்ல வெள்ளையா மாத்துறதோட உங்க பல்லுல எந்தவித இன்ஃபெக்ஷன் வராமலையும் காப்பாத்துது. ஈர்கள்ல ஏற்படுற வலி வீக்கத்தை குறைக்கிறதுக்கும் இந்த வெள்ளை பூண்டு அற்புதமா வேலை பண்ணுது. ஒண்ணு இல்லாட்டி ரெண்டு பூண்டு பல்ல எடுத்துக்கிட்டு உரல்ல போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. அதாவது இத நைஸ் பேஸ்டா தயார் பண்ணிக்கணும். இப்போ இந்த வெள்ளை பூண்டு பேஸ்ட ஒரு எம்டி பவுல்ல எடுத்துக்கலாம். இந்த ரெமடிக்காக அடுத்ததா நம்ம சேர்க்க போறது தக்காளி. நம்ம பற்களை வெள்ளையா பளபளன்னு மாத்துறதுல தக்காளி முக்கியமான பங்கு வகிக்குது. இந்த தக்காளிய பாதியா கட் பண்ணி இதுல இருக்கிற சாறை மட்டும் எடுத்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த ரெமடியில சேர்த்துக்கோங்க. இந்த ரெமடிக்காக நம்ம அடுத்ததா பயன்படுத்த போறது பேஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்ட்ல எந்தவித ஃபிளேவரோ கலரோ சேர்த்திருக்க கூடாது. நீங்க பூர்த்தியா வெள்ளையா இருக்கிற பேஸ்ட்டை தான் பயன்படுத்தணும். இதுல ஒரு தடவை பிரஷ் பண்றதுக்கு தேவையான அளவு பேஸ்ட்டை எடுத்துக்கோங்க. நம்ம இதுல டூத் பேஸ்ட்டை ஏன் சேர்க்கிறோம்னா திருப்பி நீங்க பிரஷ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. இந்த ரெமடிக்காக நம்ம அடுத்ததா சேர்க்க போற பொருள் பேக்கிங் சோடா. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பற்கள்ல பல வருடங்களா படிஞ்சிருக்கிற கரையை நீக்கிறதுக்கு பேக்கிங் சோடா ரொம்ப சூப்பரா வேலை பண்ணும். ஆனா இது நம்ம நேரடியா பற்கள்ல அப்ளை பண்றப்போ எனாமல் பாழாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் இதை நம்ம ரெமடியில கலந்து பயன்படுத்துறோம். இந்த ரெமடிக்காக ஒரு சிட்டிகை அளவு பேக்கிங் சோடாவை சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இத ஒரு பேஸ்ட் மாதிரி தயார் பண்ணிக்கணும். இது உங்க பற்கள்ல படிஞ்சிருக்கிற பாசி கரைய நிமிஷத்துல சரி பண்ணுது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பேஸ்ட்டை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடி பல்ல இருக்கிற கரையை நீக்கிறதோட வாய் துர்வாசனையையும் சரி பண்ணுது. நீங்க ரெகுலரா யூஸ் பண்ற பிரஷ்ஷை எடுத்துக்கிட்டு நீங்க எந்த அளவுக்கு பேஸ்ட எடுப்பீங்களோ டெய்லியும் அதே மாதிரி உங்க பற்கள்ல ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா பிரஷ் பண்ணுங்க. ஆனா இதை நீங்க ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை பயன்படுத்தணும். உதயம் அதே மாதிரி சாயங்காலம் ரெண்டுல இருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த பேஸ்ட்டை வச்சு பிரஷ் பண்ணணும். இந்த மாதிரி பண்றதால மூணுல இருந்து நான்கு நாட்களுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். பற்கள்ல படிஞ்சிருக்கிற பாசி கரைய மெது மெதுவா நீக்குது. இதனால உங்க பற்கள் வெள்ளையா பளபளன்னு மின்னுது, வாய் துர்வாசனை சரியாகுது. அதே மாதிரி பற்கள்ல இருக்கிற சொத்தைப்பல் பிரச்சனையும் குணமாகுது. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்குரிய ஹோம் ரெமெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு மட்டும் மறந்துடாதீங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take it, bye.